வணக்கம் சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இந்த தமிழ் அரசியலுக்கு, தமிழ் தேசிய அரசியலுக்கு அல்லது தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற இந்த அரசியலுக்கு எப்படி உள்நுழையப்பட்டார், அல்லது அவர் திட்டமிட்ட வகையில நுழையப்பட்டாரா, அல்லது அவரை இந்த வெளிநாட்டு சக்திகள், குறிப்பாக புலம்பெயர் தேசத்திலே வாழ்கின்ற எங்களுடைய உறவுகள் அல்லது எங்களுடைய மக்கள் தான் அவர்களை வலிந்து இந்த அரசியலுக்கு களமிறக்கினார்களா என்ற சந்தேகம் வந்து பொதுவாக தமிழ் மக்கள் மத்தியில இருந்து கொண்டிருக்கிற ஒரு சந்தேகம். இதை வந்து பலர் வந்து இதுக்கு ஆதரவாகவும் சொல்லலாம், பலர் வந்து எதிராகவும் சொல்லலாம். உண்மையில எங்களை பொறுத்தவரையில, எங்களுடைய மக்களை பொறுத்தவரையில தமிழ் மக்களுக்கு சரியான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி அல்லது ஒரு அரசியல் தலைமை வந்து இந்த காலகட்டத்தில் தேவையாக இருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இன்றைய தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் என்று சொல்லப்படுகிறவர்கள் தங்களுடைய சுய லாபத்துக்காக அரசியலை முன்படுத்தி இன்றைக்கு பல அரசியல்வாதிகள் பல சொத்துக்களை சேர்த்திருக்கிறார்கள், காணி வேண்டியிருக்கிறார்கள், பல கடைகளை வச்சிருக்கிறார்கள், பினாமி ஊடாக பல நிறுவனங்கள் நடத்தி வருகிற இப்படி பல பிசினஸ்களை செய்பவர்களாக எங்களுடைய அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள், தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் சொல்லி தமிழ் மக்களிடத்துல வாக்குகளை பெறுறதுக்காக அல்லது தமிழ் மக்களிடத்துல வாக்குகளை சேகரிக்கிறதுக்காக வந்து நிற்கிற ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் தங்களுடைய அரசியலை, அதாவது சுயலாப அரசியலைத்தான் செய்து வருகிறோம் என்றதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த வகையில இன்றைக்கு எங்கட மக்களுக்கு வந்து நேர்மையாக அரசியலை செய்யக்கூடிய அரசியல்வாதிகள் தான் மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் மக்கள் அதுக்காகத்தான் இந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தங்களுடைய முழுமையான ஆதரவு வழங்காமல் தேசிய கட்சிக்கு, அதாவது இலங்கையினுடைய தேசிய கட்சிக்கு தங்களுடைய ஆதரவை வழங்கியிருந்தார்கள். இது என்னத்துக்காக இந்த ஆதரவு வழங்கி இருந்ததுன்னு சொல்லி சொன்னால், இது தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் மீது மக்கள் வச்சிருக்கிற வெளுப்பினுடைய வெளிப்பாடாகத்தான் இதை பார்க்கப்படுது. நீங்க அதுல சொன்ன விஷயம் மக்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கேன்னு சொன்னால், நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக செயற்படுங்கள். கடந்த காலங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அப்ப எல்லா கட்சிகளும் வந்து ஒண்டா வந்தீங்க. அப்ப உங்களுக்கு என்ன செய்தோம், நாங்கள் எங்களுடைய முழுமையான ஆதரவை தந்தோம். ஆனா இன்றைக்கு நீங்க என்ன செய்தீர்கள், இன்றைக்கு பிரிஞ்சு சின்ன பின்னமாக போயிருக்கிறீர்கள். இன்றைக்கு பல கட்சிகள் உதிரி கட்சிகளாக போயிருக்கிறீர்கள். இன்றைக்கு தமிழ் பல அரசியல்வாதிகளை பார்க்கலாம், பல அரசியல் கட்சிகளை எடுத்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அவர்கள் எங்கிருந்து வந்திருக்கிறோம், இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து பிரிஞ்சவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் சாதாரண ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அல்லது அந்த ஒரு கட்சியில் ஒரு அங்கத்தவராக இருந்தவர்கள் கூட இன்றைக்கு ஒரு கட்சியினுடைய தலைவராக அல்லது அந்த தலைமை பொறுப்பை ஏற்றவர்களாக இருக்கிறார்கள். சரி, இவர்கள் ஒவ்வொருத்தரும் தான் இன்றைக்கு கட்சிகள் எல்லாரும் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறது. 10 கட்சி 15 கட்சி என்றெல்லாம் நாங்கள் சொல்றோம். அதில் பார்த்தோம்னு சொன்னால் இப்படியான உதிரிகள் தான் இந்த இடத்துல வந்து நின்று தங்களை வந்து ஒரு தலைவர்களாக மக்கள் மத்தியில புடம் போட்ட வழிகட்டு நிற்கிறான். சரி, இது ஒரு விஷயம்.
இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இவர்கள் எல்லாருமே வந்து உண்மையாக தமிழ் மக்களுக்காக தங்களுடைய சேவைகளை செய்வதற்கு அல்லது தங்களை அர்ப்பணிக்கிறதுக்கு தயாராக இருக்கணுமான்னு பார்த்தோம்னா நிச்சயமாக இல்லை. இன்றைக்கு பாருங்க, தேர்தல் காலங்களில் சும்மா முழங்கி தள்ளுற அரசியல்வாதிகள் இன்றைக்கு பாருங்க மௌனமாக இருக்கிறோம். இன்றைக்கு சில அரசியல்வாதிகளுக்கு ஊடகங்கள் ரீதியாக கோல் அடித்தாலும் ஆன்சர் பண்ணாத ஒரு நிலைமை இருக்குது. இன்றைக்கு பல கட்சிகள் சொல்லிவினோம், நாங்கள் தான் மக்களுக்காக உண்மையாக சேவையை செய்கிற கட்சி, மக்களுக்கான ஒரே கட்சி என்றெல்லாம் சொல்லிவினோம். ஆனால் அந்த கட்சிக்கு பின்னுக்கு எத்தனை பேர் ஆதரவாளர்கள் இருக்கணும் என்று பார்த்தா அதில் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் இருக்கிறோம். அதுதான் இன்றைய அரசியலுடைய நிலப்பாடாக இருக்கிறது. ஆகவே இந்த அரசியல் என்பது மக்களை ஏமாற்றுகின்ற அரசியலாகவும் தங்களை, அதாவது தங்களையும் தங்களுடைய வம்சத்தையும் பலப்படுத்துகின்ற ஒரு அரசியலாகவும் பார்க்கப்படுகிறது. இதே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் செய்கிற விஷயம் எல்லாமே சரியென்று நான் சொல்ல வரையில்லை, அதுக்காண்டி அவருக்கு வக்காலத்தும் வேண்டிய இல்லை. ஆனால் இப்போ நடந்து கொண்டிருக்கிற சில விஷயங்களை சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறபடியாக தான் நான் இதில் சொல்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், யாழ் மாவட்டத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமாக இருந்தாலும் சரி, என்னவா இருந்தது, அந்த இடத்துல போய் ஒரு மக்களுக்காக ஒரு விஷயத்தை அல்லது ஒரு பிரச்சனையை அல்லது நடந்த பிரச்சனையை சொன்னவர் யாருன்னு பார்த்தா அது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனாவாக இருக்கலாம். அது தொடர்பாக பல விமர்சனங்களும் அந்த அரசியல்வாதிகள் சொல்லியிருந்தார்கள். சில அரசியல்வாதிகளும் அந்த விஷயத்தை சொல்லியிருந்திருக்கிறோம். அப்போ இதில் எது சரி எது பிள்ளை என்று நான் சொல்ல வரையில்லை. ஆனால் நடந்த சில விஷயங்களை அவர் உண்மையாக சொல்லியிருக்கிறார். அதுக்காண்டி எல்லா விஷயத்தையும் அவர் சொன்னது உண்மை என்று நான் சொல்ல வரையில, சில விஷயங்களை உண்மையா சொல்லியிருக்கிறார். ஆனால் அரசு அதிகாரிகளும் பிளவிட்டிருக்கிறார்கள். அந்த பிளவிட்ட அரசியல்வாதிகள் திரிந்து நடக்க வேண்டியதும் அவர்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. ஏன்னு சொன்னா அரசு அதிகாரிகள் எல்லாரும் அப்ப தங்களுடைய பணியை, அதாவது மக்களுக்கான பணியை சரியா செய்யாமல் தாங்கள் நெச்சபடி செய்வினம், அதுகளை ஒருத்தரும் கதை கேளாது பார்க்க இயலாதுன்னு சொன்னா இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஆனால் அரசு அதிகாரிகள் பிளவுற அந்த தருணத்தில் தட்டி கேட்க வேண்டிய பொறுப்பு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இருக்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதுக்கு ஒரு முறை இருக்கு என்று சொன்னால் அணுக வேண்டிய முறையின் பிரகாரம் அணுக வேண்டும். நாகரிகமான முறையில் அணுகுவதுதான் சால சிறந்தமானது அல்லது பொருத்தமாக இருக்கும். இப்படித்தான் எங்கட தளத்தில் அல்லது தமிழ் அரசியல் தளத்தில் இப்படி பல்வேறு இன்றைக்கு எல்லாரும் பிளவிட்டிருக்கிறோம். இன்றைக்கு போய் பாருங்க, எத்தனை அரசு திணைக்களங்கள்ல எவ்வளவோ குறைபாடு இருக்குது. ஏனெண்டா இந்த விஷயங்களை நான் தெரிஞ்சவன் அறிஞ்சவன் என்ற வகையெல்லாம் செய்யணும். இப்படி நிறைய அரசு அதிகாரிகளோட இந்த பிரச்சனையெல்லாம் நான் கதைச்சிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். இதனூடாக பல தீர்வுகளும் பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் சொன்னால், இந்த அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் இணைந்து செயற்படுகிற போதுதான் மக்களினுடைய அபிவிருத்தி சார்ந்து சரியான முறையில் பணியை மேற்கொள்ள முடியும் என்பதுதான் உண்மையான விஷயமாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனாவுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்க போகிறது, அவருடைய சேவை தொடர்ந்தும் மக்களுக்கு இருக்க போகிறதா அல்லது அது வேறு விதமாக அமையப் போகிறதா என்ற விஷயத்தை வந்து சற்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.